அன்புசால் உறவுகளே, நீண்ட நெடிய நாட்களுக்கு அப்புறம் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அன்னை பாலா திரிபுரசுந்தரியின் கருணையால் ஏற்கனவே ஜீவநாடியை படித்துவிட்டு சில கருத்துக்களை கூறியிருந்தேன். அதற்கு சரியான ஒரு ஏற்புடையான கருத்து பதில் உணர்ந்து புரிதல் வரவில்லை என்றொன்றன் சித்தர்களே என்னை இனி பேசாதே என்று சொன்ன காரணத்தினால் சில நாட்கள் அல்ல, சில வாரங்கள் அல்ல, சில மாதங்கள் கூட உங்களை விட்டு பிரிந்திருக்கிறேன். ஆனால் இன்று அதற்கு முத்தாய்ப்பாக ஒரு விஷயத்தை நான் கேட்கும் பொழுது, இன்று அந்த நாடி ஓலை சற்றே திரும்பி அரசியை பற்றி பேசலாமே என்ற வார்த்தை வெளிவந்தது. அதற்காக உங்களிடம் மறுபடியும் இந்த விஷயங்களை மிக தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். சற்று கூர்ந்து கவனியுங்கள். நாம் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் வாழ வந்திருக்கிறோமா அல்லது கஷ்டத்தில் உழண்டு கொண்டு வந்திருக்கிறோமா? அதாவது அத்துணை பேரும் கஷ்டப்படுவதற்காக வந்திருக்கிறோம், பிரச்சனைகள் மாட்டிக்கொள்வதற்காக வந்திருக்கிறோம், எதற்கெடுத்தாலும் தடைகள் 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 என்று சொல்வதற்கு வந்திருக்கிறோமா? மனக்கசப்பு, மனக்கவலை, கோபம், தாபம் இதற்கு வந்திருக்கிறோமா? அல்லது நல்ல ஆரோக்கியம், நல்ல மேன்மை, நல்ல ஒரு தற்சார்பு நடவடிக்கை, ஒரு அற்புதமான அழகான சூழ்நிலை, அழகான குடும்பம், மேன்மையான வளர்ச்சி எதற்கு வந்திருக்கிறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு அத்தனையும் கொடுக்க போகிறது என்பதை ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார். ரோண்டா பைரன் என்ற ஒரு அறிஞர், பிரபஞ்சம் உங்களுக்காக அத்தனையும் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. நீராக, நிலமாக, கடலாக, வெளியாக உங்களுக்குள்ளே பரவி மிக அற்புதங்களை உங்களுக்காக கொடுக்க போகிறது. ஏன் நீங்கள் அதை பெற தவறுகிறீர்கள் என்று கூறியிருக்கிறார். அதற்கு ஒற்றாற் போல நம்முடைய சித்தர்களுடைய ஏட்டிலும் கொடுக்க காத்திருப்பதை ஏன் ஏற்க மறுக்கிறாய் என்ற வரிகளையும் நான் பார்த்தேன். அப்பொழுது நாம் தான் அதை ஏற்க மறுக்கிறோம் என்பது தெள்ளத் தெளிவாக தருகிறது. மகாபெரிய பிரபஞ்சம் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்க காத்திருக்கிறது. இந்த பிறவி என்றால் நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், பாவத்தை சுமப்பதற்கும் பூர்வ ஜென்ம கர்மாவை நாம் கழிப்பதற்கும் அழிப்பதற்கும் வந்து கொண்டிருக்கோம் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்ல. இந்த பிறவி பல பிறவிகளை எடுத்த பிறகு இந்த பிறவியை கொடுத்திருக்கிறார் கடவுள் நமக்கு. அப்போது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை உயிர் சக்திகளையும் வாங்க வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். சப்போஸ் நம்மளுக்கு வந்து என்ன சொல்லுவோன்னா, நம்ம வந்துட்டு பிரச்சனைகள் இருக்குது, பூர்வஜன்ம கர்மா இருக்குன்னா அதையும் சீக்கிரம் நீங்கள் கழிச்சிடணும். கழிச்சிட்டு நீங்கள் வாழ கற்றுக்கணும்.
வாழ்ந்துடணும். புரியுதுங்களா? மீன் வந்து தொட்டிலேருந்து வெளில விழுந்துருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு துள்ளும். அதே மீன் ஜம்ப் பண்ணி தொட்டியில் விழுந்துருச்சு, இல்லை யாராச்சும் எடுத்து போட்டாங்க, ரெண்டுமே நடக்கலாம். அப்போ அந்த மீன் வந்து பயங்கரமாக ஓடும். அப்படி தான் உங்கள் வாழ்க்கை. சில காலம்தான் நீங்கள் வந்து கீழே விழுவீங்க. அதே துள்ளலோடு நீங்கள் மறுபடியும் வெம்பி அந்த தண்ணி தொட்டியில் விழுந்துட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களை அரவணைச்சிக்கும். அப்போ விழுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் ஐயா? அப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் மனமகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கும் என்ன செய்யணும்? மலை போல் உங்களுடைய எண்ணங்கள் உயரணுன்னா நீங்கள் என்ன செய்யணும்? வான் போல் நீங்கள் வளரணுன்னா என்ன செய்யணும்? அதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்ச அரசி அன்னை பாலா திரிபுரசுந்தரி. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதனால தான் சித்தர்கள் அத்தனை பேருமே சூட்சமமாக அன்னையை வணங்கிட்டு வந்தாங்க. இதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய அளவில் விஷயங்கள் வேணும். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க, எத்தனை பேர் பண்ண போகிறீங்கன்னு தெரியல. அத்தனை சித்தர்களுக்கும் தலைவி, லோகத்திற்கு தலைவி, லோகமாதா என்று சொல்கிறோம் இல்லையா, பாலா திரிபுரசுந்தரி. அவங்க அதுக்கு தான் நம்மள்கிட்ட வந்திருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறோம்? நம்ம எது தின்னா பித்தந்தளின்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். சரி, விஷயத்துக்கு வருவோம். நம்ம என்ன செய்யணும் ஐயா? என்ன நம்ம செய்யணும்? என்ன செஞ்சால் இந்த மாற்றம் உடனே நிகழும்? இது வரைக்கும் எத்தனையோ தூரம் பேசிட்டோம், பண்ணிட்டோம், அந்த மாற்றம் நிகழுமா நிகழாதா? இப்போ கூட பல மாதங்களுக்கு பிறகு தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எதை பற்றி நான் கவலைப்படலை. அப்ரப்டாக அந்த வாழ்க்கையை அப்படியே விட்டுட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ என்ன செய்யணும்? நான் சொல்லி கொடுத்துருக்கேன் சரணாகதி. சரணாகதி மிக எளிமையான ஒரு விஷயங்கள் இருக்கிறது. மிக மிக எளிமையான விஷயங்கள் இருக்கிறது. நான் உடனே வந்துடுமா? வந்துட முடியும். ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அந்த ஷார்ட்கட்டை நான் பல முறை சொல்லியிருக்கேன். இப்பையும் அந்த ஷார்ட்கட்டை நான் வலியுறுத்தி சொல்ல போகிறேன். இது வரைக்கும் கேட்டவங்க கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த ஷார்ட்கட் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுடைய வாழ்க்கை வந்து அப்படியே பூச்செடி மாதிரி பூத்து குலுங்கி மேலே அப்படியே வளர்ந்துக்கிட்டு போயிடும். என்னங்கிறீங்களா? ஒருத்தருக்கும் ஒரு அதிர்வலை இருக்குது. அந்த அதிர்வலையை நீங்கள் சரியாக பயன்படுத்துறதில்ல. அந்த அதிர்வலை தான் அன்னை பாலா திரிபுரசுந்தரியோடைய அந்த நேரடியாக அவங்களுடைய எண்ண அலையோட கலக்கிறது. அவங்க விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும். அன்னை பாலா திரிபுரசுந்தரி என்ன சொல்கிறாங்கன்னா, கெட் டுகெதர்னு வார்த்தையை சொல்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் வாங்க, நான் எங்கே இருக்கிறேனோ அந்த இடத்துல உட்காருங்க, ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. அதை நான் வந்து உங்களுக்கு தெளி தெளிவாக சொல்ல முடியாது, ஒரு மறைமுகமாக சூட்சமாக சொல்கிறேன். உட்காருங்க. நீங்கள் என்னென்ன எடுத்து வரீங்களோ எடுத்து வைங்க. உங்கள் சாப்பாடை நான் சாப்பிட்றேன், என் சாப்பாடை நீங்கள் சாப்பிடுங்க, எனக்குள்ளே இருங்க, நம்ம சந்தோஷமாக இருப்போம். அப்போ வந்து இந்த எண்ணெய் இலைகள் எல்லாம் மாறும். மாறின பிறகு எந்திரிச்சு போங்க, அவ்வளோதான். இப்போது ஃபாரினில் பார்த்தீங்கன்னா பிக்னிக் போவாங்க, அவுட்டிங் போவீங்க. இப்போல்லாம் அந்த அவுட்டிங் போகிறதில்ல. சின்ன வயசில் கிராமத்தில் பாட்டி தாத்தா வீட்டுக்கெலாம் போவோம், அவுட்டிங் போவோம், ஜாலியாக இருப்போம். அப்போ வாழ்க்கையில் சின்ன பிள்ளை மாதிரி உணர்ந்துருவோம் நம்ம. இதுதான் பாலா இன்றைக்கி வலியுறுத்துகிறாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வாங்க, உட்காருங்க, என் கூட இருங்க. அப்போ பாலா ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்க அதிர்வலைகள் இருக்கும். அப்போது உங்கள் எண்ணங்கள் அத்துணையுமே எப்பொழுது குழந்தை மாதிரி, சின்ன குழந்தை மாதிரி, பாலா திரிபுரசுந்தரி சின்ன குழந்தை மாதிரி மனதில் அதிர்வலைகளோட நிப்பாட்டப்படுகிறதோ, சந்தோஷ அதிர்வலைகளை நிப்பாட்டப்படுகிறதோ, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா துயரங்களுடைய விஷயங்களும் வெளில போயிடும். மனசில் துன்பம் இருக்குது, துக்கம் இருக்குது, துயரம் இருக்குது, எல்லாமே சர சர சரசரன்னு வெளில போகும். இது நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர நீங்கள் நிச்சயமாக மாற்றத்தை உணர்வீங்க. அப்படித்தான் நான் பாலா திரிபுரசுந்தரி நம்முடைய அனகாபுத்தூர் ஆலயத்தில் எல்லாமே நடந்திருக்கு. இதை நான் சொல்ல வரும்போது நீங்கள் காது கொடுத்து கேட்கல, என் காது கேட்காதுங்க மாதிரி எல்லாம் இருந்ததுனால தான் நான் சொல்ல வரல. நிச்சயமாக இதை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். நான் பல மந்திரங்களையும் சொல்லியிருக்கேன். இப்பயும் ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன். என்ன ஏகதந்தாய நான் ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலா சகாயம் அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன். இது மட்டும் போதும். இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். 48 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 100 தடவை சொன்னாலே போதும். நீங்கள் அது ஆட்டோமேட்டிக்காக அன்னையோடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறத நான் இதை புரிஞ்சுங்க. அன்னை பாலா திரிபுரசுந்தரி புரிஞ்சுங்க. அவங்க தான் எளிமையான குறுக்கு வழி. உங்களை எண்ணங்களை நீங்களே உணர்ச்சி பூர்வமாக மாற்றிக்க முடியும். ஆனாலும் கூட ஒரு தெய்வாம்சம் இதுக்குன்னு இருக்குது அப்படிங்கிறப்போ, சித்தர்கள் அருளிய மிகப்பெரிய தெய்வாம்சம் இருக்குங்கிறப்போ நம்ம ஏன் பயன்படுத்திக்கூடாதுங்கிறதா என்னுடைய கேள்வி. நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நான் எல்லாருமே ஆர்வத்தோட பாலா திரிபுரசுந்தரி வாங்க. சந்திரன் உதித்துக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில் அத்துணையுமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதனால் அத்துணை பேருமே நல்ல எண்ணங்களுடைய அற்புதமான சிகரமாக மாறி நீங்கள் அத்தனை பேருமே ஒரு நேர்வழி பாதையில் போகணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. அந்த ஆசையை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் முத்தாய்ப்பாக இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஏன்னா மகாலய அமாவாசை பட்சத்தில் இருக்கோம் நம்ம வந்துட்டு இதை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நிச்சயமாக நேர்வழியில் மிக சிறப்பாக நீங்கள்லாம் போவீங்கன்னு நான் நம்புகிறேன். குறுக்கு வழி நிச்சயமாக இருக்குது. அந்த காமிச்சு பாருங்கள், ஸ்ட்ரெயிட் வழி, இதுதான் வழி, ஒரே வழி பாலா திரிபுர சுந்தரியை பிடிக்கணும். நீங்கள் ஜஸ்ட்டு உட்காருங்க, அவங்க என்னென்ன செய்யணும்னு அவங்க காட்டிடுவாங்க. அதனால் நம்ம கோயிலுடைய 12 வருஷம் முடிஞ்சு 13 வருஷம் ஆரம்பித்து போயிட்டுருக்கோம். என்ன எங்கே வேணால் உட்காருங்க, வீட்டிலேயே பாலா வேறு வழி இல்லையா உட்காந்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கொண்டு சேர்த்துருவாங்க. அது பாலா கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா 3 3 எலுமிச்சம்பழத்தை வெள்ளை துணியில் வச்சு ஒரு தாம்பூலத்தில் வச்சு பூஜை பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அனகாபுத்தூர் பாலா கோயிலுக்கு வந்து உட்காந்துருவீங்க. ஏன்னா இது வந்து உங்கள் எண்ணங்களை சுத்திப்படுத்துறதுக்கு, நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு தான். நான் அதனால் அத்தனை பேருமே அந்த குறுக்கு வழியை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மேலே வரணும். கலிபகவானுடைய சேட்டைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். பிரச்சனைகள் பிரச்சனைகள் தடைகள் தடைகள்னு சொல்லிட்டு அத்தனை பேருமே உட்காந்துக்கிறீங்க. பல மந்திரங்களையும் பல விஷயங்களையும் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. ஒரு வழி சொல்யூஷன் கிடைக்காதான்னு அந்த சொல்யூஷனுக்கு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லிட்டேன். வாங்க, ஒரு 27 நிமிடங்கள் அமருங்க, அன்னையை பாருங்கள்.
கொண்டு வந்ததை கொடுங்க, கொடுக்கறத எடுத்துகிட்டு போங்க, இவ்வளோதான். இதை வந்து வேறு எதுவுமே கிடையாது. இது நான் வேறு எந்த ப்ரொமோஷனுக்காக நான் போடல, உங்களுக்காக, நம்முடைய வாழ்க்கை ப்ரொமோஷனுக்காக தான் நான் இத்தனை நாள் கழித்து நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக அத்தனை பேரும் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். அன்னை பாலா திரிபுரசுந்தரியுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களுக்கு வர வேண்டும். நேர்மையான நேர் வழியில் அத்துணை பேரும் நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை மறுபடியும் மறுபடியும் நான் வலியுறுத்தி கூறுகிறேன். சுத்தமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்குள்ள புகுந்து உங்களுடைய உணர்வுகளை மாற்றி நீங்கள் மிகப்பெரிய, ஒவ்வொருவரும் மிகப்பெரிய ஒரு தனவான்களாக, கனவான்களாக, அற்புதமான ஆன்மீக வள்ளல்களாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. பூத்து குலுங்கும் பனித்துளிகள் போல உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும். நான் மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி கூறுகிறேன், எல்லாவற்றையும் நாம் இந்த மனித பிறப்பில் இந்த ஜென்மத்தில் பெறத்தான் வந்திருக்கிறோம். கொடுத்து விட்டோ அனுபவித்து விட்டோ துன்பக்கடலில் உழண்டு விட்டோ செல்வதற்காக வரவில்லை என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள். அத்துணை பேரும் ஒற்றுமையாக இருந்து கொண்டு நான் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நம்முடைய போட்டி பொறாமைகள் என்ற விஷயங்களை நாம் எடுத்து கீழே விடும் பொழுதுதான் நல்ல சக்திகள் நம்மிடமிருந்து வரும். நல்ல சக்திகள் என்பது என்ன என்றால் மகிழ்ச்சி, துள்ளல், வளர்ச்சி, சந்தோஷம், ஆசை, அற்புதம், இது எல்லாமே நமக்குள் நிறைந்திருக்கிறது. அதையெல்லாம் அழிக்கக்கூடிய கோபம், தாபம், தனக்குள்ளே இருக்க வேண்டும் என்று இருக்கிற ஈகோ, நான் தான் தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரு நினைவு, அடுத்தவருடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுதல், இப்படி பல பாலுணர்வு, உணர்ச்சிகள், கெட்ட உணர்ச்சிகள், கெட்ட சக்தி, கெட்ட விஷயங்கள், எதை நீங்கள் கையில் எடுத்தாலும் அதற்கு அடிமையாகி விடுவீர்கள் என்பதை மட்டும் மறக்காதீர்கள். அதிலிருந்து அதன் வழியேத்தான் நீங்கள் செல்ல வேண்டுமே தவிர நிச்சயமாக நேர்வழிக்கு வர முடியாது. ஏனென்றால் உங்களுடைய ஈகோ உங்களை விட்டு கொடுக்காது. நான் எப்படித்தான் செல்வேன், எனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கிறது, எப்படி என்னை ஒருவன் எதிர்த்து பேசிவிடலாம், எப்படி ஒருவன் என்னை பார்த்து விடலாம், எவராக இருந்தாலும், உங்கள் பெற்ற தகப்பனாக இருந்தாலும், உற்ற குருவாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும் எதிர்த்து பேச துணிந்து விடுவீர்கள், தவறு செய்ய துணிந்து விடுவீர்கள். இதுதான் கலியுகம் உங்களை அரவணைக்க காத்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தான் அன்னை பாலா தன்னுடைய இனிய சிறுவதை தோற்றத்தை உங்களுக்கு காட்டி, ஆதிசக்தி அன்னை பாலா என்றால் ஆதிசக்தி மகா பிரபஞ்சத்தை அவள்தான் உருவாக்கினாள், பிரபஞ்ச அரசி அவள்தான். அவள் உங்களை இனிய முகத்தை, குழந்தை முகத்தை காட்டி, வா என்னிடம் வா, என் சுண்டு விரலை பிடித்துக்கொள், உன் கூட விளையாடுகிறேன், நானும் உன் கூட விளையாடுகிறேன், நீ என் கூட விளையாடு என்று சொல்லி உங்களுடைய அத்துணை சக்திகளையும் கெட்ட சக்திகளையும் கீழே தள்ளிவிட்டு உங்களை அற்புதன் உச்சத்துக்கே கொண்டு செல்கிறாள். இதுதான் பாலாவுடைய ரகசியம். இதுதான் சித்தர்களும் வழி வழியாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏனோ அதை மறந்துவிட்டு நம்முடைய உணர்ச்சிகளுக்கு மட்டும்தான், அதாவது கெட்ட உணர்ச்சிகளுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கிறோம். நல்ல உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து பாருங்கள், நல்ல சக்திகளுக்கு இடம் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு அபரிதமான மிகப்பெரிய சக்தி வைந்து அத்தனை விஷயங்களையும் அழித்துவிட்டு அன்னை பாலா வெளியே வருவாள் என்பது நிதர்சனமான உண்மை. ஒவ்வொருக்குள்ளும், ஒவ்வொருவருடைய இதயத்திற்குள்ளும், உங்களுடைய ஆன்மாவுக்குள்ளும் அன்னை குடிகொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இடத்திலும் பாலா இருக்கிறார், ஒவ்வொரு மனிதரிலும் பாலா இருக்கிறார், ஒவ்வொரு மனிதருடைய இதயத்திலும் பாலா இருக்கிறார், ஒவ்வொரு மனிதருடைய ஆன்மாக்குள்ளேயும் பாலா இருக்கிறார், உங்களுக்குள்ளும் பாலா இருக்கிறார். அப்பொழுது நீங்கள் தான் பாலா என்பதை நிச்சயமாக புரிந்து கொண்டு அன்னை பாலாவை உங்களுடைய உள்ளத்தில் இருத்தி கெட்ட சக்திகள் வெளிவந்து அத்துணை போட்டி பொறாமை கெட்டவைகள் அத்துணையும் நீங்கள் வெளியே தூர எறிந்து இன்முகம், மகிழ்ச்சி, சந்தோஷம், வளர்ச்சி, அற்புதம், ஆனந்தம், அமிர்தம் என்ற வாழ்க்கையை நீங்கள் இட்டு செல்வீர்கள் என்பதை நம்பிக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். ஸ்ரீ பாலாம்பிகா சக்திபீடம், அனகாபுத்தூர், தமிழ்நாட்டிலிருந்து கண்டர் திருநீலகண்டர். மறுபடியும் நாம் சந்திப்போம். நிச்சயமாக எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்குள்ளே பாலா அமர்ந்திருக்கிறார் என்பதை பூர்வாங்கமாக உணருங்கள். அது மட்டும் போதும். அவளை மட்டும் பிடியுங்கள். எல்லாமே உங்களை நாடி வரும். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனையும் அவளே செய்து விடுவாள். பிதிர்க்கடன்களை அவளே முடித்து விடுவாள். குலதெய்வ கோயிலுக்கு அவளே அனுப்பித்து விடுவாள். உங்களுக்கு குடும்பத்தை செய்ய வேண்டிய தேவைகளை அவளே செய்து விடுவாள். ஏனென்றால் உங்களுக்குள் தான் அவள் தான் இருக்கிறாள். நீங்கள் தான் செய்கிறீர்கள், அவள் தான் செய்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்னை பாலா திரிபுரசுந்தரி புகழ் ஓங்ககம். அன்னை பாலா திரிபுரசுந்தரியின் ஆசிகள் என்றென்றும் உங்களுக்கு வர வேண்டும். ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலா சகாயம். ஓம் ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரி நமக. ஓம் ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரி நமக. ஓம் ஸ்ரீ பாலா திரிபுரசுந்தரியை நமோ நமகா என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லோரும் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் நல்ல பாதையில் செல்ல வேண்டும், அதை அவர்கள் வகுத்து கொள்ள வேண்டும் என்பதை மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் அன்னையுடைய அருள் கதவு திறந்திருக்கிறது, உங்களுக்குள்ளேயே திறந்திருக்கிறது. பிரபஞ்சம், பிரபஞ்சம், பிரபஞ்சம்.